வணக்கம். செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாள், பிரதோஷம், நல்ல நேரம் உண்டு. காலை 7:30 to 9. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமைங்கிறதை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். பரணியிலே பிறந்தவர்கள் அதனுடைய தலைவர் சுக்கிரன் என்பதால் இன்னைக்கு அம்மன் கோயில்லையோ விநாயகருக்கோ தீபம் போடுறது நல்லது. 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி. அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. அதனால் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி இந்த மந்திரம் மட்டும் சொல்லுங்க. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது படித்து பாருங்க கோயிலில் இருந்து. ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறை பலமான பெருந்தன்மை, புத்தி சாதுரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. அதனால் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி இந்த மந்திரம் மட்டும் சொல்லுங்க. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது படித்து பாருங்க கோயிலில் இருந்து. ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், தேவையற்ற வம்பு வழக்கு, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, வடக்கு, நீலம். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டான். காலையில் சூரியனுக்கு, அப்புறம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். தீபத்தில் எண்ணெய் சேர்த்தலாம், அல்லது நீங்களே தீபம் ஏற்றலாம். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓம் அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி, பிருகுவே போற்றி, பீஷ்மரே போற்றி. பிருகுங்கிறவர் முனிவர், சுக்கிர பகவானுடைய அப்பா, பார்கவ முனிவர்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள், அருக்கன்னா சூரியன், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரம் ஆகுது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. செஞ்சிருங்க, தப்பிச்சுக்குவீங்க.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். என்ன ஒரு பேச்சு சாமர்த்தியம், என்ன ஒரு புத்திசாலித்தனம், என்ன ஒரு அட்ஜஸ்டபிலிட்டி, சூப்பராக இருக்கீங்க. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. அதனால் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரம் மட்டும் சொல்லுங்க. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது படித்து பாருங்க கோயிலில் இருந்து. ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கெத்து, அலட்டல், திமிரு, கர்வம் எல்லாம் பேச்சில் வெளிப்படுது. நிதானம், அது உங்களுக்கு தெரியாது, கேட்குறவங்களுக்கு தெரியும். அதுதான் பிரச்சனையே. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. பரிகாரம் பண்ணிக்கிட்டா காலையில் சூரியனுக்கு, அப்புறம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். தீபத்தில் எண்ணெய் சேர்த்தலாம், அல்லது நீங்களே தீபம் ஏற்றலாம். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓம் அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி, பிருகுவே போற்றி, பீஷ்மரே போற்றி. பிருகுங்கிறவர் முனிவர், சுக்கிர பகவானுடைய அப்பா, பார்கவ முனிவர்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள், அருக்கன்னா சூரியன், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரம் ஆகுது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. செஞ்சிருங்க, தப்பிச்சுக்குவீங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் வெற்றியை தேடி தந்தே தீரும். உயர் உண்டு, நல்ல நாள். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. அதனால் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரம் மட்டும் சொல்லுங்க. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது படித்து பாருங்க கோயிலில் இருந்து. ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசிக்கு தலைவரும் கிழமைக்கு தலைவரும் சுக்கிரன் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நல்ல நாளாக இருக்கிறது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கிறது, வெற்றி உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால் வழிபாடு செய்யணும். என்ன பண்ணுறது? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, அல்லது நீங்களே தீபம் ஏற்றுங்க. இது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். முதல்ல திருஷ்டி இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுறீங்களா? இருக்குது. வாழ்த்துக்களுக்கு வலிமை இருந்தால் திருஷ்டிக்கும் வலிமை இருக்கும். எனவே வழிபாடு செஞ்சிருங்க, வழிபாடு செஞ்சிருங்க. அப்புறம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையாங்கிறதுல பாயிண்டே இல்லை, உறுதியாக வெற்றி உண்டு. அதுவும் ஸ்மூத்தாக இருக்கும், தடைகள் இல்லாத வெற்றியாக இருக்கும். இப்போ கரும்பு அங்கங்கே கணு இருக்கும், வாழை தண்டுக்கு இருக்குமா கணு? இருக்காது. அந்த மாதிரி வாழைத்தண்டு மாதிரி சும்மா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பிரமாதம், கலக்கல். ஆமாம், உங்கள் சுறுசுறுப்பு, வேகம், தைரியம் 3 பேருக்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 3, 4, தெற்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால் வழிபாடு செய்யணும். என்ன பண்ணுறது? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, அல்லது நீங்களே தீபம் ஏற்றுங்க. இது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். முதல்ல திருஷ்டி இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுறீங்களா? இருக்குது. வாழ்த்துக்களுக்கு வலிமை இருந்தால் திருஷ்டிக்கும் வலிமை இருக்கும். எனவே வழிபாடு செஞ்சிருங்க, வழிபாடு செஞ்சிருங்க. அப்புறம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையாங்கிறதுல பாயிண்டே இல்லை, உறுதியாக வெற்றி உண்டு. அதுவும் ஸ்மூத்தாக இருக்கும், தடைகள் இல்லாத வெற்றியாக இருக்கும். இப்போ கரும்பு அங்கங்கே கணு இருக்கும், வாழை தண்டுக்கு இருக்குமா கணு? இருக்காது. அந்த மாதிரி வாழைத்தண்டு மாதிரி சும்மா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களை, காலையில் 12 மணி வரைக்கும், பகல் 12 மணி வரைக்கும் சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்குது, ஜாக்கிரதை. பகல் 12 மணி வரை அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை, வழிபாடு முக்கியம், நிதானம், ரிஸ்க் எடுக்க வேணாம், வழக்கமான வேலைகள் மட்டும். பகல் 12 மணிக்கு அப்புறம் சூப்பரோ சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பகல் 12 மணிக்கு அப்புறம், 12 மணிக்கு முன்னாடி மூலம் பூராடம் உத்தராடம் 1, 3 பேருக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கு, அப்புறம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். தீபத்தில் எண்ணெய் சேர்த்தலாம், அல்லது நீங்களே தீபம் ஏற்றலாம். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க, அது ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓம் அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி, பிருகுவே போற்றி, பீஷ்மரே போற்றி. பிருகுங்கிறவர் முனிவர், சுக்கிர பகவானுடைய அப்பா, பார்கவ முனிவர்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள், அருக்கன்னா சூரியன், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரம் ஆகுது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. செஞ்சிருங்க, தப்பிச்சுக்குவீங்க.
மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசைவுணம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும், பண விஷயத்தில் ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். சார் எப்போ இருந்து? காலையிலேருந்தே ரிஸ்க் எடுக்க வேணாம், அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இன்னையிலேருந்து காலையிலேருந்து காலையில் 6 மணிலேருந்தே எடுத்துக்கலாம். சார் அப்போ தனுசுக்கு 12 வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னீங்க, மகரத்துக்கு காலையில் 6 இருந்தேன்னு சொல்கிறீங்க, ரெண்டு கான்ட்ராடிக்டரியாக முரண்பாடாக இருக்கா? இல்லை. சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாதிப்பை தர ஆரம்பிச்சிடும், அதுதான் சொல்கிறோம். 3 நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்தே சந்திராஷ்டமம். அசவுணம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. திருவோணம், அவிட்டம், உத்தராடம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் திசை நேரம் இன்று இல்லை. சந்திராஷ்டமம். 8ஆம் இடத்தில் சந்திரன், ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கு, அப்புறம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். தீபத்தில் எண்ணெய் சேர்த்தலாம், அல்லது நீங்களே தீபம் ஏற்றலாம். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க, அது ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓம் அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி, பிருகுவே போற்றி, பீஷ்மரே போற்றி. பிருகுங்கிறவர் முனிவர், சுக்கிர பகவானுடைய அப்பா, பார்கவ முனிவர்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள், அருக்கன்னா சூரியன், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரம் ஆகுது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. செஞ்சிருங்க, தப்பிச்சுக்குவீங்க. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், கலக்குறீங்க. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால் வழிபாடு செய்யணும். என்ன பண்ணுறது? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, அல்லது நீங்களே தீபம் ஏற்றுங்க. இது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். முதல்ல திருஷ்டி இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுறீங்களா? இருக்குது. வாழ்த்துக்களுக்கு வலிமை இருந்தால் திருஷ்டிக்கும் வலிமை இருக்கும். எனவே வழிபாடு செஞ்சிருங்க, வழிபாடு செஞ்சிருங்க. அப்புறம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையாங்கிறதுல பாயிண்டே இல்லை, உறுதியாக வெற்றி உண்டு. அதுவும் ஸ்மூத்தாக இருக்கும், தடைகள் இல்லாத வெற்றியாக இருக்கும். இப்போ கரும்பு அங்கங்கே கணு இருக்கும், வாழை தண்டுக்கு இருக்குமா கணு? இருக்காது. அந்த மாதிரி வாழைத்தண்டு மாதிரி சும்மா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் 2, 6, வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால் வழிபாடு செய்யணும். என்ன பண்ணுறது? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, அல்லது நீங்களே தீபம் ஏற்றுங்க. இது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். முதல்ல திருஷ்டி இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுறீங்களா? இருக்குது. வாழ்த்துக்களுக்கு வலிமை இருந்தால் திருஷ்டிக்கும் வலிமை இருக்கும். எனவே வழிபாடு செஞ்சிருங்க, வழிபாடு செஞ்சிருங்க. அப்புறம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையாங்கிறதுல பாயிண்டே இல்லை. உறுதியாக வெற்றி உண்டு. அதுவும் ஸ்மூத்தாக இருக்கும், தடைகள் இல்லாத வெற்றியாக இருக்கும். இப்போ கரும்பு அங்கங்கே கணு இருக்கும், வாழை தண்டுக்கு இருக்குமா கணு? இருக்காது. அந்த மாதிரி வாழைத்தண்டு மாதிரி சும்மா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. நேயர்களே, இன்று பிரதோஷம், சாயந்தரம் 4:30 to 6. சிவனை பற்றி நினைங்க, எழுதுங்க, பேசுங்க, பாடுங்க, கேளுங்க, சொல்லுங்க. பிரசாதம் தேடி வந்தால் வாங்குங்க. ராத்திரி சமையல் பண்ணலை, பிரசாதத்தை நம்பி தான் வந்துருக்கோன்னா நீங்கள் வரிசையில் நின்று பிரசாதம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்களாக பிரசாதம் வாங்குறது தவறு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏங்க அப்படி சொல்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள், புரியும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.